வேளாங்கண்ணிக்கு வருகை தந்த புதிய ஆயருக்கு உலக புகழ்பெற்ற மாதா பேராலயத்தில் உற்சாக வரவேற்பு. புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட தஞ்சை மறைமாவட்ட ஆயர் தலைமையில் பேராலயத்தில் முதல் சிறப்பு திருப்பலி திருவிழா முன்னேற்பாடுகள் குறித்து ஆயர் ஆய்வு மேற்கொண்டார். உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா பேராலய ஆண்டு திருவிழா இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்குகிறது. பத்து நாட்கள் நடைபெறும் திருவிழாவின் கொடியேற்றம் மற்றும் தேர்பவனியை தஞ்சை மறைமாவட்ட ஆயர் சகாயராஜ் தொடங்கி வைக்க உள்ளார். இதனிடையே நேற்று முன்தினம் தஞ்சை மறைமாவட்ட ஆயராக பொறுப்பேற்றுக் கொண்ட சகாயராஜ் இன்று முதல் முறையாக வேளாங்கண்ணி பேராலயத்திற்கு வருகை தந்தார். அவருக்கு பேராலயம் சார்பில் அதிபர் இருதயராஜ், பங்குத்தந்தை அற்புதராஜ் உள்ளிட்ட பாதிரியார்கள், அருட்சகோதரிகள் என பொதுமக்கள் பலரும் திரண்டு வந்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது ஆயருக்கு சால்வை மற்றும் சந்தன மாலை அணிவித்த பங்கு தந்தையர்கள் மாதா பேராலயத்திற்கு ஆலயமணி ஒலிக்க பேண்ட் வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக அழைத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து தஞ்சை மறைமாவட்ட ஆயர் சகாயராஜ் தலைமையில் பேராலயத்தில் முதல் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று ஜெபித்தனர். பின்னர் ஆண்டு திருவிழாவையொட்டி வேளாங்கண்ணி பேராலயம் மற்றும் நகர் முழுவதும் எடுக்கப்பட்டுள்ள முன்னேற்பாடுகள் குறித்து ஆயர் சகாயராஜ் பேராலய அதிபர் உள்ளிட்ட பங்கு தந்தையர்களிடம் கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் தஞ்சை மறைமாவட்ட ஆயருக்கு முன்னாள் பரிபாலகர் சகாயராஜ், உதவி பங்கு தந்தை பரிசுத்தராஜ் உள்ளிட்ட வேளாங்கண்ணி முக்கிய பிரமுகர்கள், பாதிரியார்கள், கன்னியாஸ்திரிகள், கிராம பஞ்சாயத்தார்கள், வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.